அபிமான வாசக உறவுகளுக்கு TamilnaduEpaper குழுமத்தின் அன்பார்ந்த வணக்கம். இனி நாம் பார்த்து கேட்டு ரசிக்கவிருப்பது கந்த புராணமும் கச்சியப்ப சிவாச்சாரியாரும். கந்த புராணத்தை தமிழில் அருளிய கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு Tamil கடவுளான முருகப்பெருமானின் அனுகிரகம் எப்படி கிடைத்தது என்பதனை தனது சுவாரஸ்யமான எழில்மிகு சொல் நடையுடன் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் சென்னை திருமதி Malathi Chandrasekaran அவர்கள்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். நான் Malathi Chandrasekaran பேசுகிறேன். Tamil கடவுள் அப்படின்னா யார்? முருகர். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் Tamil கடவுள்னா முருகர்னு. அந்த முருகர் நமக்கெல்லாம் எப்படி அனுகிரகம் பண்ணுறார் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம்ங்கிற க்ஷேத்திரத்தை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த காஞ்சிபுரம் க்ஷேத்திரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் குமரக்கோட்டம்னு ஒரு சன்னதி இருக்குது. அங்கே கச்சியப்ப சிவாச்சாரியார் அப்படிங்கிறவர் தினப்படி பூஜை பண்ணிட்டு இருந்தார். அவர் ரொம்ப சிறந்த முருக பக்தர். முருகன் வந்து Tamil கடவுள் வந்து எப்படி அந்த சிவாச்சாரியாருக்கு அனுகிரகம் பண்ணினா அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ஒரு சமாச்சாரத்தை நம்ம எல்லாரும் ஆனந்தமாக அனுபவிக்க போகிறோம். இப்போ அதை பற்றி சொல்கிறேன் கேளுங்க. அந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் தினம் பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ண ஸ்ரத்தையாக பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு Tamil மேலே அபார புலமையும் இருந்தது. ரொம்ப நிறைய எல்லாமே படிச்சிருந்தார். அவருக்கான மனசில் ஒரு சின்ன குறை இருந்தது. அது என்ன தெரியுமோ? கந்த புராணம்ங்கிறது சமஸ்கிருதத்தில் தானே இருக்குது, தமிழில் இல்லையே. இந்த தமிழில் இருந்தால் அத்தனை பேரும் எல்லாம் நன்னா அனுபவிப்பாளே, ஏன் தமிழில் கந்த புராணம் இல்லாமல் போயிடுத்து அப்படின்னு அவருக்கு ஒரு குறை இருந்தது. பக்தனோட குறை பகவானுக்கு புரியாத? முருகருக்கு நன்னா புரிஞ்சுடுத்து. ஒரு நாள் என்ன பண்ணினார் முருகர், அவர் கனவுல வந்தார். வந்து, கச்சியப்பா என்ன ரொம்ப குறைப்பட்டுக்கிறியா? யாருமே வந்து கந்த புராணத்தை தமிழில் ஏற்றலைன்னு உனக்கு ரொம்ப குறை இருக்கா? அதை நீயே பண்ணே அப்படிங்கிறார். இவருக்கு தூக்கி வாரி போடுறது. நான் பண்ணுறதா?
எனக்கு என்ன தெரியும் அதில் பண்ணுறதுக்கு? நான் எப்படி அதெல்லாம் நான் வந்து பாட்டுக்கள் சேர்த்து எல்லாத்தையும் கந்த புராணம் முழுக்க பண்ணணும்னா எனக்கு அத்தனை புலமை இல்லையே முருகா. உனக்கு புலமை இருக்குது, நீ பண்ணு அப்படிங்கிறார். சரின்னு பண்ணுறேன் முருகா, உன் அனுகிரகம் இருந்தால் நிச்சயமாக நான் அதை பண்ணுறேன் அப்படிங்கிறார். நான் எப்படி ஆரம்பிக்கிறதுனே எனக்கு தெரியலையே அப்படின்னு சிவாச்சாரியார் கேட்க, முருகன் என்ன சொல்கிறார், நான் உனக்கு அடி எடுத்து தரேன். திகட சக்கரம் செம்முகம் ஐந்துளான், இந்த வரி தான் முதல் வரி. இது கடவுள் வாழ்த்து. இதை வச்சு நீ ஆரம்பி. நீ ஆரம்பிச்சேன்னா கிடுகிடுன்னு உனக்கு எல்லாம் தானே வரும். நீ கிடுகிடுன்னு கந்த புராணத்தை எழுதி முடிச்சுடுவ. உனக்கு அந்த புலமை இருக்குது, பண்ணு அப்படிங்கிறார். சரி அப்படின்னு ஒத்துக்கிறார். இவர் என்ன பண்ணுறார், தினம் ஒரு நூறு பாட்டு மேனிக்கு எழுதி அந்த குமரக்கோட்டத்தில் வைப்பார். ராத்திரி குமரக்கோட்டத்துக்குள்ளே வச்சுட்டு கதவையும் பூட்டிட்டு வந்துடுவார். சாவி இவர்கிட்ட தான் இருக்கும். ஒரு சில நாட்களில் இவர் எழுதின பாட்டுக்களில் சில திருத்தமும் பண்ணியிருக்கும். பகவானே வந்து திருத்தம் பண்ணுறான் பாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பார். இப்படியே நாட்கள் ஆகிட்டே இருந்தது. அந்த குமரக்கோட்டத்துக்குள்ளே அவர் பாட்டை எழுதி வைக்கிறதும் பகவான் திருத்தம் பண்ணுறதும் இப்படி நடந்துட்டு இருந்தது. ஒரு சமயத்தில் எல்லா பாட்டும் எழுதி முடித்தாச்சு. முடித்தாச்சுன்னா ஒரு பாட்டை எழுதி முடித்தாச்சுன்னா அதை அரங்கேற்றம் பண்ணணுமா இல்லையா? அதை அரங்கேற்றம் பண்ணுற நாளும் வந்தது. இவர் என்ன பண்ணினார், ஊர் மக்கள், ஊர் பெரிய மனுஷா, புலமை புலவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி இன்றைக்கி அரங்கேற்றம் பண்ணணும், அதுக்கு எல்லாரும் வாங்கோ, அரங்கேற்றம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறார். அரங்கேற்றத்துக்கு உண்டான நாளும் குறிச்சாச்சு. அரங்கேற்ற சபையில் அத்தனை பேரும் கூடிட்டான். அப்போது எல்லாரும் கூடின அப்புறம் இவர் என்ன சொல்கிறார், தலைமை புலவர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த தலைமை புலவர் என்ன பண்ணுறார், புலவரே இன்றைக்கி நீங்கள் அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு நாள் பார்த்து சொல்லியிருக்கேன், எல்லாரும் வந்துட்டா, ஆரம்பிக்கலாமோ அப்படிங்கிறார். தாராளமாக ஆரம்பிக்கலாமே அப்படின்னு. சரி, இப்போ நீங்கள் ஆரம்பித்து முதல் பாட்டை சொல்லுங்கோ அப்படிங்கிறார். இவர் முதல் பாட்டை சொல்கிறதுக்கு என்ன பண்ணுறார், திகட சக்கரம் செம்முகம் ஐந்துளாங்கிறதானே முதல் எடுத்து கொடுத்தார் முருகர்.
திகட சக்கரம்னு அவர் சொன்னது தான் நிறுத்துங்கோ அப்படின்னு விட்டா எல்லாரும். நிறுத்துங்கோவா? சுற்றியும் முற்றியும் பார்க்குறார். என்னத்தை நிறுத்துறது, இப்போ தானே ஆரம்பமே ஆகியிருக்கு அப்படின்னு நினச்சிண்டு நிறுத்த சொல்கிறீங்களா? ஆமாம், இப்போ நீங்கள் சொன்ன திகட சக்கரம்னு ஒரு வார்த்தை, இந்த திகடங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இது வரைக்கும் நாங்கள் படித்த இலக்கணத்தில் அந்த மாதிரி திகடங்கிற வார்த்தையே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இதை நீங்கள் திகட சக்கரம்னு ஆரம்பிக்கிறீங்களே, என்ன அர்த்தம்னு சொல்லுங்க. அப்போ அவர் சொல்கிறார், கச்சியப்பர் சொல்கிறார், இதை பாருங்க, உங்களுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு தெரியல இல்லையா, எனக்கும் இந்த என்ன அர்த்தம்னு தெரியல அப்படிங்கிறார். என்னது உங்களுக்கே அர்த்தம் தெரியலையா? அர்த்தம் தெரியாமலையா ஒரு கந்த புராணத்தை எழுதினீங்க நீங்கள்? அர்த்தம் தெரியாமல் யாராவது எழுதுவாளா அப்படிங்கிறார். இல்லை, இது வந்து இந்த திகட சக்கரம்ங்கிற முதல் அடியை எனக்கு முருகர் தான் எடுத்து கொடுத்தார். என்னது முருகர் எடுத்து கொடுத்தாரா? அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் அப்போவே கேட்டுக்கணுமோன்னா? ஆமாம் கேட்டேன். திகட சக்கரம்னா திகழ் தசக்கரம் அப்படின்னு அவர் சொன்னாரே எனக்கு, அப்போவே நான் கேட்டுட்டேன். திகழ் தசக்கரம்னு சொன்னாரே, அதுதான் திகட சக்கரம்னு என்கிட்ட சொன்னாரே அவர். அப்படியா? திகழ் தசக்கரம்ங்கிறது திகட சக்கரம்னு எப்படி மாறும்? எந்த இலக்கணத்துலேயுமே இது இல்லையே. இத்தனை அறிஞர்கள் கூட்டம் இங்கே இருக்குது, உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு அந்த தலைமை புலவர் எல்லாரையும் கேட்குறார். அவள்லாம் என்ன சொல்கிறா, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் படித்த இலக்கணத்தில் இது வரைக்கும் எங்களுக்கு வரல, உங்களுக்கு முருகர் தான் வந்து சொன்னார்னு சொல்கிறேளே, அந்த முருகர் இங்கே வந்து சொல்லுவாரா? தெரியலையே எனக்கு. உங்களுக்கு சொன்னார், அவர் தான் அடி எடுத்து கொடுத்தார் நல்லா சொல்கிறேள். இத்தனை பேர் உட்காந்துருக்கோம், யாராவது வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, எங்கே அங்கே யாருமே படித்ததா இல்லையே இந்த மாதிரி. அதுக்கு இலக்கண விதி என்னவோ அதை சொல்லுங்கோ. எனக்கு தெரியல. சரி, இன்னைக்கு சபை கலையிறது அப்படின்னுட்டா. சபை கலையிறதுன்னா அப்போ அரங்கேற்றம் பண்ணுறது சாத்தியமில்லை இல்லையா? அப்போது அவள் சொல்கிறா, நாளைக்கு சபை திருப்பியும் கூட போகிறது, இதுக்கு என்ன அர்த்தம்னு நாளைக்கு நீங்கள் சொல்லணும், அதோட இலக்கண விதியும் என்னன்னு சொல்லணும் அப்படிங்கிற. சரி அப்படின்னுட்டு போயிட்டார். எல்லாரும் கரைஞ்சு போயிட்டா. வேறு என்ன பண்ணுறார்? ராத்திரி படுத்துக்கிறார், தூக்கம் வரல, குமரக்கோட்டத்துக்குள்ளே போகிறார். முருகா, அன்றைக்கே உன்னை கேட்டேன்னா இந்த திகட சக்கரத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன். திகழ் தசக்கரம்னு நீ சொல்லு, அவள்லாம் ஒத்துப்பான்னு சொன்னேள். ஒத்துரும் ஒத்துக்க காணும். எல்லாரும் இன்றைக்கி கிடையாதுன்னு என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா. நாளைக்கு வர சொல்லியிருக்கா, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு என்ன தெரியும்? நீ சொன்னதை வச்சு தானே நான் அவள்கிட்டெல்லாம் சொன்னேன், நியாயமா அது?
முருகர் வந்தார். கனவுல தான் வந்தார். கவலைப்படாத, நாளைக்கு சபையில் உனக்கு இதுக்கு உண்டான விடை கிடைக்கும், கவலைப்படாமல் படுத்துக்கோ அப்படிங்கிறார். நாளைக்கு விடை கிடைக்குமா? நிஜமாவா முருகா? ஆமாம், இப்போவே எனக்கு சொல்ல தெரியலையே, நாளைக்கு நான் எங்கேருந்து இதுக்கு விடையை சொல்லுவேன்? கவலையே படாத, நாளைக்கு அரங்கத்துக்கு போ, உனக்கு எல்லாத்துக்கும் விடை கிடைக்கும் அப்படின்னு முருகர் சொல்லிட்டார். சரின்னு அடுத்த நாள் ஆறுது. ராத்திரி எல்லாம் போகிற என்னடா இப்போ கார்த்தால வந்துட போகிறதே வந்துட போகிறதேன்னு பயந்துட்டே படுத்துட்டுருக்கார். கார்த்தால வந்துடுத்து, சபைக்கு எல்லாரும் போயாகணும், நாளைக்கு எல்லாத்தையும் விளக்கே ஆகணும். கார்த்தால போது விடிஞ்சு போகிறார். சபை கூடிடுத்து. தலைமை புலவர் என்ன சொல்கிறார்? கச்சியப்பரே, இதற்கு உண்டான இலக்கண விதியை இன்னைக்கு நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், இன்னைக்கு சொல்லணும், அதுதான் சரி, சொல்லுங்க, இன்னைக்கு சொல்லுங்க அப்படிங்கும்போது அலங்க மலங்க சுற்றி முத்தியும் பார்க்குறாரு. ஒன்றுமே புரியல அவருக்கு, என்னத்தை சொல்கிறது. அப்போது ஒரு சின்ன பையன் ஒருத்தர், சின்ன பையன்னா இள வயசுன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒருத்தர் உள்ளே நுழையிறார். இந்த அரங்கத்துக்குள்ளே நான் வரலாமா அப்படின்னு கேட்குறார். தலைமை புலவர் என்ன சொல்கிறார்? தாராளமாக நீங்கள் வரலாம், இங்கே புலவர்கள்லாம் தான் சேர்ந்துருக்கா, நீங்களும் புலவரை தாராளமாக வரலாம், வாங்கோ அப்படின்னு. எங்கேருந்து வரேன் நீங்கள்? நான் சோழ தேசத்துலேருந்து வரேன். இங்கே ஏதோ நேற்றுக்கு இலக்கண த சம்பந்தமாக ஏதோ சில சர்ச்சைகள்லாம் நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன், அது என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன் அப்படிங்கிறார் அவர். இந்த புலவர்கள் நிறைஞ்ச சபையில் வந்து உட்காருங்கோ, உங்கள் கருத்து என்னவோ சொல்லுங்கோ, தெரியாததை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், ரொம்ப சந்தோஷம் வாங்கோ அப்படின்னு தலைமை புலவர் சொல்கிறார். இளைஞன் வந்து உட்கார்றார். நீங்கள் இலக்கண விதி உங்களுக்கு சொல்ல தெரியுமா அப்படின்னு கேட்குறார் தலைமை புலவர். அந்த இளைஞன், நான் சொல்கிறேன், எங்கள் ஊரில் வீர சோழியம் அப்படின்னு ஒரு இலக்கண நூல் இருக்குது. அந்த இலக்கண நூலில் ஒரு வார்த்தையில், அதாவது நிலைமொழின்னு ஒன்று இருக்குது, வருமொழின்னு ஒன்று இருக்குது. இந்த நிலைமொழி அப்படிங்கிற வார்த்தையில் கடைசி எழுத்து பதினஞ்சோ அல்லது பதினாறோ இருந்தால் அதோடு வந்து வருமொழி சேர்றது இல்லையா, அந்த வார்த்தையில் முதல் எழுத்து ஏழாக இருந்தால் இரண்டும் சேரும் பொழுது ஐந்தாக மாறும். என்ன அர்த்தம்னா, காங்கா சாங்கான்னு வருது இல்லையா, அதில் பதினஞ்சாவது எழுத்து ராணா.
பதினஞ்சோ இல்லது அதுக்கு அடுத்த பதினாறோ இருந்தால் இதோடு வந்து சேருவது ஏழாக இருந்தால் ஏழுங்கிறது தானா சேரும் பொழுது இலக்கண விதியில் டானாவாக மாறும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. நான் அந்த புஸ்தகத்தை கொண்டு வந்திருக்கேன், எல்லாரும் பாருங்க அப்படிங்கிற. அப்படியா? ஆமாம். இதில் அவர் சொன்னபடி, சிவாச்சியார் சொன்னபடி திகழ் தசக்கரம், திகழ்ங்கிறது ராணால முடிகிறது பதினஞ்சாவது வார்த்தையா, தசக்கரங்களை தானால அது ஆரம்பிக்கிறது. இது ரெண்டும் சேரும்போது, ராணாவும் தானாவும் சேரும்பொழுது டானாவாக மாறும் அப்படிங்கிற இலக்கண விதி இந்த புஸ்தகத்தில் இருக்கு பாருங்கோ அப்படின்னு தலைமை புலவர்கிட்ட கொடுக்குறார். தலைமை புலவர் படித்து பார்க்குறார். வாஸ்தவம்தான், இந்த இளைஞன் சொன்னது தப்பு இல்லை, நமக்கெல்லாம் இது தெரியல. ஏன்னாக்க முன்ன காலத்துலலாம் என்னென்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது போக்குவரத்து குறைச்சலாக தானே இருந்தது. அந்த இடத்துல பழங்கப்படுற பாஷையோ இலக்கணமோ அவளுக்கு போய் சேர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால் சோழ தேசத்துலேருந்து வந்த இளைஞன் இதை தெரிவிக்கிறான். அப்படியா, இப்போ அந்த பாட்டை சொல்லுங்கோ. திகட சக்கரம் செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரம் மெய்ப்பதம் போற்றுவோம். இது கடவுள் வாழ்த்து, விநாயகர் துதி. என்ன அர்த்தம்னா, திகழ் சக்கரம் செம்முகம் ஐந்துளான், ஐந்து முகங்களை உடைய, ஐந்து முகங்கள்னா பத்து கைகள் இருக்கும். திகழ்கின்ற தசக்கரங்களை உடைய திகழ சக்கரம் செம்முகம் ஐந்துளான். சகட சக்கர தாமரை நாயகன்னா, சகட சக்கரம்னா அது யார்? செம்முகம் ஐந்துளான்னா யார்? சிவபெருமான். அந்த சிவபெருமான் ஒரு இடத்துக்கு போகும்போது தன்னோட தேர் சக்கரத்தில் சூரியனை ஒரு சக்கரமாகவும் சந்திரனை ஒரு சக்கரமாகவும் வச்சுட்டு இருந்தார். சகட சக்கர தாமரை நாயகன். தாமரை நாயகன்னா யார்? தாமரை யாரை பார்த்தா மலரும்? சூரியனை பார்த்தா மலரும். அதுக்கு சூரியனுக்கு தாமரை நாயகன்னு பேர். திகழ சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை. அந்த தன்னோட இடுப்பில் ஒரு பாம்பு இருக்குது. அது யாருக்குன்னு நான் அடுத்த வரியில சொல்கிறேன். பாம்பு இருக்குது. அந்த பாம்போட நெத்தியில் ஒரு மணி. அந்த மணி என்னன்னா சூரிய பகவான். அங்கே தேர் சக்கரமாக இருந்த சூரிய பகவானை அந்த பாம்பு தன் நெத்தியில் ஒரு ஆபரணமாக மணியாக சூடின்னு இருக்கு.
அந்த பாம்பை விகட சக்கரம் மெய்ப்பதம் போற்றுவோம். விகட சக்கரம்னா விநாயகர். ஏன்னா அவருக்கு வந்து விகடம்ங்கிறது குட்டையாக இருக்கிறதையும் சொல்லுவா, தமாஷா பேசுகிறதையும் சொல்லுவா. விகட சக்கரம் மெய்ப்பதம் போற்றுவோம். அந்த பாம்பை எடுத்து தன்னோட இடுப்பில் ஆபரணமாக சுற்றின்னு இருக்காரே, அந்த விநாயகரை நான் போற்றுகின்றேன், வணங்குகின்றேன்னு அர்த்தம். ஈஸியாக சொல்லி தொலைச்சிருக்கலாம் இந்த முருகப்பெருமான். இப்படி ஒரு ஆரம்பித்து ஒரு அடிக்கு இதுலேருந்து லிங்க்கு, அதுலேருந்து லிங்க்கு, அதுலேருந்து லிங்க்குன்னு போய் கடைசியில் பிள்ளையாரை வேண்டிண்டு. ஏன்னா ஆரம்பத்தில் அவர் தானே முழுமுதற் கடவுளை வேண்டிக்காமல் எதுவுமே பண்ண முடியாதே. அவரை வேண்டிண்டு இந்த காப்பு செயலை சொல்கிறதுக்குள்ளேயுமே தனக்கு கூத்தாயிடுது. அதனால் அந்த காப்பு செயலை சொல்லி முடித்தார் அவர். அடுத்தடுத்த பாக்கள்லாம் எல்லாருக்கும் புரிஞ்சு போயிடுது. ஏன்னா எல்லாருக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்தது தானே, எல்லாருக்கும் நல்லபடியாக புரிஞ்சுது. நல்லபடியாக கந்த புராணத்தை அவர் சொல்லி முடிச்சிட்டார். சொல்லி முடித்ததுக்கப்புறமா எல்லாருக்கும் பரம சந்தோஷம். இப்படி ஒரு கந்த புராணத்தை தமிழில் நமக்கு கிடச்சது எவ்வளோ பெரிய பாக்கியம். இதுக்கு வந்து இலக்கண விதியோடு ஒரு இளைஞன் வந்து சொல்லிட்டு போயிருக்காரே, அந்த இளைஞனை அவசியம் நம்ம பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி இப்படி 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 சுற்றி முற்றி பார்க்குற இளைஞனை காணும். எங்கே போனார் அந்த இளைஞன்? கிடுகிடுன்னு ஏந்துண்டார். குமரக்கோட்டம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போயிட்டார். வேற யார், முருகப்பெருமான் தான் அந்த இளைஞனாக வந்தார். சோழ தேசத்துலேருந்து வந்து வீர சோழியம்ங்கிற இலக்கண நூலை காமிச்சு எல்லாருக்கும் இலக்கண விதியை சொல்லி சரியாக தான் பாடல் அமைச்சிருக்கார் அப்படிங்கிறத எல்லாருக்கும் விளக்கமாக சொன்னார். எல்லாருக்கும் பரம சந்தோஷமாயிடுத்து. என்ன பண்ணினா, அவரை சிவாச்சாரியாரை யானையில் அவர் அம்பாரியில் ஏற்றினா, அவரோட நூல்களையும் ஏற்றினா, நகர்வலமாக வரவழைச்சா. அவர் சிவாச்சாரியார் முருகப்பெருமானோட பெரிய பக்தர், சிறந்த பக்தர்னு சொன்னேன் இல்லையா. மேற்கொண்டு அவர் முருகப்பெருமானுக்கு பல காலம் அந்த ஏகாம்பரநாதர் கோயிலில் சேவை பண்ணிட்டு இருந்தார். அதனால் நமக்கு கந்தபுராணம்னு ஒரு பெரிய பொக்கிஷம் கிடச்சிருக்கு. அதை எல்லாரும் அவசியம் படிக்கணும். தமிழில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் சுலபமாக புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம எல்லாரும் அவசியம் படிக்கணும். நமக்கு கந்தபுராணம் கிடைக்கிறதுக்கு அனுகூலம் பண்ணின முருகப்பெருமானோட சன்னதி குமரக்கோட்டம் ஏகாம்பரநாதர் கோயிலில் இருக்குது. காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் வரவா அவசியம் அந்த கோயிலில் போய் பகவானை தரிசனம் பண்ணுங்கோ. ஏகாம்பரநாதரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கந்த பெருமானையும் தரிசனம் பண்ணுங்கோ. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நமஸ்காரம். வேறு ஒரு விஷயத்தில் உங்களை மீண்டும் சந்திக்க முயற்சிக்கிறேன். நன்றி.
இதுவரை நாம் பார்த்து கேட்டு ரசித்தது கந்த புராணமும் கச்சியப்ப சிவாச்சாரியாரும். கந்த புராணத்தை தமிழில் அருளிய கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு Tamil கடவுளான முருகப்பெருமானின் அனுகிரகம் எப்படி கிடைத்தது என்பதனை தனது சுவாரஸ்யமான எழில்மிகு சொல் நடையுடன் நம்முடன் பகிர்ந்து கொண்டார் சென்னை திருமதி Malathi Chandrasekaran அவர்கள்.